ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு எச்சரிக்கை செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று அங்கே ஒருவர் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். அதாவது ஏதாவது ஒரு வழியில் உன்னிடத்திலிருந்து ஒரு பொருளை எடுத்துவிட்டால் நிச்சயமாக அதை வைத்தே கெடுதலை செய்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் இப்பொழுது இவர்களால் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் உன்னை தேடி வந்து உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் பல தீமைகளை செய்துவிட இவர்கள் எண்ணிக்கொண்டு உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்தில் நல்லபடியாக பேசி கொண்டிருக்கின்ற இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. உனக்கு இவர்கள் இப்படியெல்லாம் செய்வதை பார்க்கும் பொழுது இவர்களா இதை செய்கின்றார்கள் என்ற எண்ணமும் வருகிறது. ஆனாலும் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட முடியாது அல்லவா? இந்த கருப்பண்ணசாமி நானாக உனக்கு எத்தனை முறை எச்சரிக்கை செய்தியை கொடுத்தாலுமே உன்னால் இவர்களிடத்திலிருந்து மீண்டு வர முடியவில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற பல நன்மைகளையும், உன்னை சுற்றி வரக்கூடிய பல நன்மைகளையும், உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகளையும் நீ எந்த நிலையிலும் பெற்றுக்கொள்ளாமலும் அறிந்து கொள்ளாமலும் தவற விட்டுவிடக்கூடாது. அப்பன் கொடுக்கின்ற இந்த எச்சரிக்கை வாக்கானது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யும். ஏனென்றால் அவர்கள் தீட்டிய திட்டங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற தயாராகிவிட்டார்கள். அவர்கள் அனுப்புகின்ற இந்த நபர் உன்னிடத்தில் வந்து நான் சொல்கின்ற ஒரு பொருளை கேட்கிறார்கள் என்றால் எக்காரணம் கொண்டும் நீ அவர்களின் கையில் அதை கொடுத்து விடாதே. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அப்பனே நம்மிடத்தில் வந்து ஒருவர் ஆசையாகவோ அல்லது ஏக்கமாகவோ ஒரு பொருளை கேட்கும்போது அதை எப்படி நம்மால் கொடுக்காமல் இருக்க முடியும்? இல்லை என்று சொல்ல மனம் வராது அல்லவா? நம்மிடத்திலே வைத்து கொண்டு அதை இல்லை என்று என்னால் எப்படி சொல்ல முடியும் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பெருந்தன்மையான மனது எனக்கு நன்றாக புரிகிறது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என்னால் புரிந்து கொள்ளவும் முடிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தாலும், ஆனால் அதை பெறுகின்ற நபர்கள் சரியாக இல்லை அல்லவா? உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் அவர்கள் பெற்றுக்கொண்டு மீண்டும் மீண்டும் அவர்கள் உனக்கு கஷ்டங்களைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீதான் எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறாய் அல்லவா? எதையும் தாங்கும் இதயமாக நீ இருப்பதால் தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னிடத்திலே வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, இனிமேலும் இவர்களின் இப்படிப்பட்ட எண்ணங்களுக்குள் நீ ஒருபொழுதும் சிக்கிக்கொள்ளாதே. இவர்கள் நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் மீண்டும் நடத்துவதற்கு நீ அனுமதி கொடுத்து விடாதே. உன் அப்பன் கருப்பண்ணசாமி சொல்வது போல கேட்டு உன் வாழ்க்கையில் நீ நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கைகூடி வரவில்லை. ஆனால் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் எல்லாம் நடந்ததல்லவா? அப்படியானால் உனக்கும் ஏதோ ஒரு வகையில் தெய்வம் உதவி செய்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த கருப்பண்ணசாமி நான் நடத்தி கொடுக்க காத்திருக்கின்றேன். பிள்ளையே, பொதுவாக நம்முடைய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. குறிப்பாக உன்னுடைய சொந்த தேவைகளுக்காக நீ பயன்படுத்துகின்ற பொருட்கள் மிக மிக முக்கியமானது என்பதை தெரிந்து கொள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், ஒருவர் உன்னிடத்தில் வந்து ஒரு பொருள், அதாவது உன் இல்லத்தில் சமையலுக்கு வைத்திருக்கின்ற பொதுவான பொருளோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருளை கேட்கிறார்கள் என்றால் அதை நீ கொடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நீ உன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்துகின்ற நீ தலை வாருகின்ற சீப்பு, உனக்காக நீ வைத்திருக்கின்ற உன்னுடைய காலணி, அதிலும் குறிப்பாக உன்னுடைய ஆடைகள், இவற்றையெல்லாம் ஒருவர் கேட்கிறார்கள் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் நீ கொடுத்து விடாதே. ஏனென்றால் உன்னிடத்தில் இருக்கின்ற இது போன்ற பொருள்களை வைத்துத்தான் சிலர் தவறான காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு உனக்கு தொடர்ச்சியான துன்பங்கள் எல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். சில நேரம் உன்னுடைய பொருட்கள் காணாமல் போயிருக்கலாம். அப்பொழுது நீ என்ன நினைப்பாய்? நான் துவைத்து கொடியில்தான் காயப்போட்டு இருந்தேன், ஆனால் எடுக்கும் பொழுது அந்த ஆடை அங்கு இல்லை, காற்றில் பறந்து சென்று விட்டது என்று நீ அப்படியே விட்டு விடுவாய். ஆனால் பல நாட்கள் கழித்து, பல வருடங்கள் கழித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் உன்னை ஆட்டி படைக்கும் போதுதான் உனக்கு அந்த ஞாபகம் வரும். அந்த ஆடை நம்மை விட்டு சென்றது, அதை எடுத்து நமக்கு எதிராக யாராவது பயன்படுத்தி இருப்பார்களோ, ஏதேனும் செய்வினைகளை செய்திருப்பார்களோ என்ற சந்தேகமும் அப்பொழுதுதான் வரும். என் குழந்தையே, அதை நினைத்து நீ மனதளவில் மிக பெரிய வேதனைப்படுவாய் அல்லவா? இது போன்ற ஒரு சம்பவம் இனிமேலும் உன் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இந்த எச்சரிக்கையை தந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வார்த்தைகள் மீது உனக்கு மதிப்பு இருந்தால் நிச்சயமாக நீ யாருக்கும் எந்த ஒரு பொருளையும் கொடுக்காதே. உடன் பிறந்தவர்களாகவே இருந்தாலும் என் பிள்ளை, நீ பயன்படுத்திய பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து பழகாதே. உன் உடன் பிறந்தவர்தானே, நான் கொடுப்பதில் என்ன இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். இன்று யாரையும் நம்ப முடிவது இல்லை.
இவர்களை பயன்படுத்தி இன்னொருவர் உனக்கு இந்த காரியத்தை செய்வதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். அப்பன் சொல்வது எல்லாம் யாருக்கு தெரியுமா? வாழ்க்கையில் உச்சகட்ட துன்பத்தில் இருப்பவர்கள், சுற்றி சுற்றி தன்னை வேதனைகள் பிரச்சனைகள் என்று அடிக்கடி கஷ்டத்தில் இருப்பவர்கள், தனக்கு ஒருவரால் கெடுதல் நடக்கிறது என்பதை நம்புபவர்கள், தனக்கு என்னாலும் தன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மனதிற்குள் தனக்கு செய்வினைகள் இருக்குமோ என்ற பயம் இருக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் பொருந்தும். மற்றபடி சாதாரணமாக இருப்பவர்கள் இப்படிப்பட்ட பொருட்களை இனி யாருக்கும் கொடுக்க வேண்டாம் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் குழந்தையே, பொதுவாக பயன்படுத்திய ஆடைகளை மற்றவர்களுக்கு கொடுப்பது தவறு. ஒருவருக்கு நீ எதையாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் ஒன்று பணத்தை கொடுக்கலாம், அல்லது புதிய ஆடைகளை வாங்கி கொடுக்கலாம், இல்லாத பட்சத்தில் உணவினை கொடுக்கலாம். ஆனால் உன்னுடைய பயன்படுத்திய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுத்தால் உனக்கே எதிராக வந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள். காலம் கெட்டு கிடக்கிறது. யார் என்ன செய்வார்கள் என்று அறிய முடியாமல் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள அப்பனிடத்தில் வேண்டி நிற்கின்ற நீ உனக்கான சில விஷயங்களை வாழ்க்கையில் சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு இந்த தவறுகளை எல்லாம் நீ செய்யாமல் இருந்து விட்டாலே போதும். நீ எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் கொடுக்காமல் நல்ல மனநிலையில் இருந்தாலே உனக்கான துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்கமே, இந்த கருப்பண்ண சாமியிடத்திலிருந்து உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். இந்த அப்பனின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.